என்ன தல ஹரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன 2 நாளா ஃபோனையே காணோம், என்ன உனக்கு இப்ப பிரச்சனைடா? அதை ஏன்டா கிருஷ்ணா கேக்குற? அந்த நித்யா உன்கிட்ட பேசுறதுக்கு சண்டை போடுறாடா என்கிட்ட. அந்த குடியாரன் கூட என்ன பேச்சுன்னு கேக்குறாடா. இதுக்கு மேல பேசுனா பிரேக்கப் பண்ணிருவேன்னு சொல்றாடா டேய். பொண்ணுங்கனால இதான்டா ப்ராப்ளம் ஹரி. அதனால எதுவும் நீ நினைக்காத. வாடா போய் கட்டிங் போடலாம். இல்லைன்னா நீ வரலைன்னா உங்க அப்பா கிட்ட நான் போட்டு விட்டுருவேன்டா. ஆல்ரெடி நீ கட்டிங் போட்ட வீடியோ என்கிட்ட இருக்குடா, மறந்துடாத. தயவு செஞ்சு அப்படி எதுவும் பண்ணிராதடா கிருஷ்ணா. கை வாடா, கடைசியா ஒரு கட்டிங் போட்டுக்கலாம்டா. ஆனா திரும்ப மறுபடியும் கூப்பிட்டீன்னா உன்னை செருப்பால அடிப்பேன்டா கிருஷ்ணா. இதுவே லாஸ்டா இருக்கட்டும்டா, அவளுக்கு தெரியக்கூடாதுடா, அதையும் பாத்துக்கோடா. இதையும் வீடியோ எடுத்துறாதடா ப்ளீஸ்டா.